ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to our channel. வீட்டில் வந்து லெஃப்ட் ஓவராக புட்டு அல்லது இடியப்பம் இருந்ததுன்னு சொன்னால் சிம்பிளாக வந்து ஒரு புட்டு அல்லது இடியப்ப கொத்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. எண்ணெய் சூடானது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட பெருஞ்சீரகம், அதுக்கு பிறகு ஒரு வெங்காயம், காஞ்ச மிளகாய் அல்லது பச்சை மிளகாய் ஏதாவது சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட வந்து ஒரு 4-5 பீன்ஸ் சேர்த்துனா அதே மாதிரி ஒரு சின்ன கேரட்டும் வந்து சாப் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து லீக் சேர்க்கலாம், நான் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் தான் சேர்த்தேன். நான் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி கொள்ளுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து உரைப்பாக வேணுமென்று சொன்னால் நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி வந்து இப்படியே சாப்பிடலாம், இதுவுமே நல்லா இருக்கும். நான் வந்து முட்டை சேர்த்து தான் செய்கிறேன். நீங்கள் வந்து சிக்கன் அல்லது இறால் இருந்துன்னு சொன்னால் அதை பொரித்து போட்டு அதை உதிர்த்து போட்டு செய்வீங்கன்னு சொன்னால் இன்னுமே நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து இந்த மரக்கறியோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்க, அடிப்பிடிக்க பார்க்கும். எண்ணெய் வந்து நிறைய சேர்க்காதீங்க, கொஞ்சம் எண்ணெயே காணும். இப்போ வந்து லெஃப்ட் ஓவராக இருக்கிற இடியப்பம் எல்லாத்தையும் இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுட்டு கரண்டியில் வந்து நல்லா கொத்தி விடுங்க. கொத்திட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஹெல்த்தியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி குயிக்காக செய்திடலாம். லெஃப்ட் ஓவராக புட்டு இடியப்பம் எல்லாத்துக்குமே வந்து சேம் மெத்தட். வெஜிடபிள்ஸ் வந்து உங்கள்ட்ட இருக்கிறத ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. கேபேஜ், ப்ரொக்கோலி கூட நாங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ வந்து எங்களோட இடியப்ப கொத்து வந்து ரெடி ஆயிட்டுது. நான் மேலுக்கு வந்து கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து இறக்குறேன். இதை வந்து இப்படியே சாப்பிடலாம், அப்படி இல்லாட்டி கறி ஏதாவதோட நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். ஸோ இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் என்னோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Take care and thanks for வாட்சிங்.